வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்களா, நம்ம ராகி களி தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு உணவு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ராகியில் வந்து எவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் இன்றைக்கி நான் ராகி களி செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்கள் போதும், எந்த ஒரு எண்ணெய் கூட தேவைக்கிறது கிடையாது. ஒரு நெய்யோ எண்ணெயோ ஒரு துளி எண்ணெய் நெய் இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்திங்களா, இந்த கேழ்வரகுல வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ஒரு 4 வாட்டியாவது கழுவிடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு விட்டிங்கன்னாலே அந்த டஸ்ட் எல்லாமே மேலே வந்துடும். பாருங்க, நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வந்து பாருங்க அப்படி தான் இருக்குது. 4 டைம் வந்து இதை வந்து நீங்கள் இப்படியே ஊற்றினீங்கன்னாலே போதும். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த கேழ்வரகு வந்து நல்லா நம்ம இப்போ கழுவி எடுத்துட்டோம். 4 வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போடுவோம். நீங்கள் கேழ்வரகு மாவு இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும். பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மிக்சி ஜாரில் முழுசாக போடுவோம். கேழ்வரகுல வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். வச்சிங்களா இந்த மாதிரி வரும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச கேழ்வரகு வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா வடிகட்டி பால் மாதிரி எடுத்து வச்சுப்போம் பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து அடுப்பில் வச்சு பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்தது வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்திங்களா, இந்த ராகி பாலை வந்து நம்ம இப்போ வந்து அடுப்பில் வச்சு நல்லா கிளறோம். என்ன ஒன்று இதில் வந்து நீங்கள் கைவிடாமல் கிளறணும், கட்டி பட்டுரும் பாருங்கள். அந்த சூடு பட்டாலே அது வந்து கட்டி பட்டுரும். அதனால் நம்ம கைவிடாமல் கிளறிட்டு வரணும். அப்போ தான் அந்த பதத்துக்கு வரும். நீங்கள் வேணும்னா சிம்மில் வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வேலை தான், பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோ நமக்கு எவ்வளோ வேலை செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட் சுவையோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அந்த கட்டியாயிட்டு வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கணும். ஒரு நல்ல ஒரு பாதி தேங்காய் வந்து கட்டியான பதத்துக்கு தண்ணி நிறைய ஊற்றாமல் நல்லா கட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த கேழ்வரகையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு காமி பார்த்தீங்களா. இப்போது இந்த ராகி மாவும் தேங்காய் பாலும் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கட்டியாகிடுச்சு. நீங்கள் என்ன கிளறிக்கிட்டே இருங்க. அந்த தேங்காய் பால் வந்து தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் சுரக்கிற வரைக்கும் நம்ம இதை வச்சு இது பண்ணிட்டு தான் இருக்கணும். இப்படி கிளறிக்கிட்டே இருங்க, கை மட்டும் விட்டுறாதுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பாத்திரம் வந்து அடிகனமான பாத்திரம் தான் தீஞ்ச வாசனை வராது, இல்லாட்டிக்கு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இது பண்ணும்போது கூட யாராச்சும் ஒரு ஆள் இருந்தால், உங்களுக்கு பழக்கம் இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணிங்கன்னா கூட ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கை வலிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே நீங்கள் சிம்மில் அடுப்பை வச்சு அந்த பபுள்ஸ் வெடிக்கும்போது கையில் வந்து சுட்டுக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா இறகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு வெல்லம் போடுவோம். நீங்கள் வெல்லம், நாட்டு வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கட்டி வெல்லம், மண்டை வெல்லம் தான் கிடச்சிது என்கிட்ட, அதனால் நான் இது போடுறேன். அளவு வந்து சுகர் வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போடுங்க. இது நல்லா சுத்தமான இது, அதில் எது மண்ணெல்லாம் இருக்காது, அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பார்த்திங்களா அதோட கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. பார்த்திங்களா கலர் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இங்கே ஏன்னா வெல்லம் போடும்போது கொஞ்சம் தண்ணி விடும் நம்ம, அதனால் இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்தோன்னே வெல்லம் போட்டுட்டு கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து சூப்பரான ராகி அல்வா வந்து கிடச்சிரும். உண்மையாகவே ரொம்ப இது ராகி களி உண்மையாகவே ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து 2-3 ஏலக்காய் வந்து இந்த மாதிரி நசுக்கிட்டு போட்டுருங்க வாசனைக்காக. நல்லா பதம் வந்துட்டுது. எடுத்து இப்படி போட்டோம்னா கரண்டிலேருந்து வரணும் பாருங்கள். இன்னொரு 2 நிமிஷம் நல்லா இதாக பாருங்க. அந்த மடிப்பு மடிப்பாக வருது பாருங்க, அந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம முந்திரியை போட்டுக்கலாம். பார்த்திங்களா, ஒரு துளி எண்ணெய் கூட நான் போடலை, எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஊற்றலை. பாருங்கள், அடியே பாருங்கள், இப்படி விட்டோன்னே தன்னால் வருது. அந்த மாதிரி தான் நம்ம தேங்காய் பாலில் பண்ணுறபடியே அந்த மாதிரி ஆகும். ஓகே உறவுகளே, இப்போ நான் இதை வந்து என்ன பண்ண போறேன்னா, நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றுவோம். பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது நம்ம வெட்டியும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை நம்ம களி மாதிரி அல்வா மாதிரி நம்ம ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நான் பர்பி மாதிரி உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா அதாவது நார்மல் டெம்பரேச்சருக்கு வரட்டும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே மாதிரி நீங்களும் உங்களோட குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே இது சாப்பிடலாம். இதில் கால்சியம் சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கிறபடியாக நீங்களும் இதை மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.